கல்வி என்ற பொருளே, என் கலை தாயருளே, கல்வி என்ற பொருளே.
அம்மா சத்தம் போடாதீங்கம்மா.
உயர்ந்த ஜாதி பிறந்திட்ட போதிலும்
அம்மா சத்தம் போடாதீங்கம்மா.
எந்த ஒழுக்கமில்லாதவன் தாழ்ந்தவனே என்று ஒழுக்கமில்லாதவன் தாழ்ந்தவனே. எந்த கண்ணையை போலொரு தெய்வமில்லை இந்த உலகில் அன்னையை மறப்பவன் பிள்ளை இல்லை. என்ற கற்றவர் வாழ்விலே உட்ட துணையாகும். என்ற கல்வி என்ற பொருளே, என் கலை தாயருளே, கல்வி என்ற பொருளே. அமைச்சரே,
ஏன்னா முதல்ல நாடகம் வந்து திசைகாளிபிறப்பு, திசைகாளிபிறப்புக்கு எத்தாச்சும் ஓட்டு கடாய் கொடுத்துக்கிறாங்களே, கடிப்பாங்களா?
ஏய் என்ன அமைச்சரே,
ஓ மகாராஜா, ஓ
ஏய் என்னது கெட்ட வார்த்தை பேசாதடா.
ஓய்னா ஒண்ணு ஒண்ணு சார்.
டேய்
அது எடுத்துக்க, அதை எடுத்துக்க பானு.
என்னடா
இல்லைங்க, நான் ஒண்ணும் சொல்லல.
என்னது? ஓய் ஏய் ஏய்
நல்லா இருக்குப்பா. என்ன இது ஆட்டம் மயக்க பிடிச்சிருக்கு.
அமைச்சராகிற எடா எடா கெட்ட வார்த்தை தெரியுமா தெரியாதா?
முத்துராஜ், முத்துராஜ், என்னை பத்தி சொல்லி வச்சுக்கிறேன் இல்லையா?
டேய் அதை வாங்கிட்டு வாடா, காலைல இருக்கிறோம்,
எங்க சில்லறை வாங்கிட்டு வர இரநூறு. என்னது? இங்க வா முத்துராஜ், நீ உன்ன உன்னையே தான் கூப்பிடுது.
வாங்கிட்டு வாடா போடா.
அனுப்பு கொஞ்சம் உன்னையே தான் கூப்பிடுறாங்க.
கெட்ட வார்த்தை பேசாதடா.
அடிக்காதீங்க, அடிக்காதீங்க, அடிக்காதீங்க.
எங்கடா உனக்கு காசு வச்ச? யா
என் வீட்டுக்காரி ஓன்னு அழுவுறா,
ஏய் அதுதான் உனக்கு.
ஓன்னு அழுவுறாங்க. நீ ஏடா போற கூத்தாட போற கூத்தாட.
டேய் வா. டேய் அவ அப்படி கூட அழுவா, என்னால அது ஆவாதுன்னு சொல்ல வேண்டியதானே.
எப்போ சொன்னா
சீராக அமர்ந்திருக்கும் செய்தித்தமான சிங்கார பொன்மாடை தீபாவளி தெய்வீக சபை.
சிங்காரவன் மேடை தீபாவளி தெய்வீக சபை.
என்ன ஊரு?
ஏய் வெத்தலை பாக்கு வாங்கின ஆளு பப்புடா சொல்றா.
மறந்து போய் சொல்லு கம்மானி.
என்னது? எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
யா சொல்றா சொல்றா கோச்சுக்காத. கோமாளி சொல்லு கோமாளி, எனக்கு ரொம்ப சிரி சிரிச்சு
ஏன் காய்ச்சி நான் ஐம்பதாயிரம் பேசினே தெரியாது?
அவர் பேச்ச கேட்காதடா. டேய்
அவர் பேச்ச கேட்க இவ்வளவு, அவர் பேச்ச கேட்டு இவ்வளவு முன்னணியில இருக்கிறேன்.
டேய் கோமாளி
என்ன ஊர் நான் சொல்ற மாதிரி சொல்றேன், உங்க ஊர் தெரியாதா? காலை கூட சொல்ற போற அதே தான் ஊர் போறேன்.
ஊர் பேர் சொல்லிவிட்டாங்க.
சொல்லு.
சின்ன குதி மடுவு,
அடா தாயே, உனெல்லாம் கொண்டு போய் குழியில வைக்கிட்டு நான் நல்ல பொருத்தா சொன்ன அவன் தான் வாய் சொல்லிட்டான்.
அதான் பெரிய மனுஷன் இல்ல, நீ தான் பிள்ளை போயிரு. என்ன ஊரு?
சின்ன குதி மடுவு.
ஏ அப்படி சொன்னா காசு கொடுக்க மாட்டாங்கடா.
என்ன குரலு? என்ன குரல?
ஆ என்னது
என்னை பத்தி சொல்லி வச்சுக்கிறியா இல்லையா? என்னை பத்தி சொல்லிவிடு.
டேய்
ஏன் பயங்கரமா சொல்றா?
ஏய் இரியா குழாய முடியா? அண்ணா குரல, நான் எப்பேற்பட்ட ஆளு, என்ன சமாச்சாரம் நடக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறியா இல்லையா?
ஆ ஆ ஆ இப்போ சொல்றேன் பாரு.
நீ எப்ப சொல்லு.
ஏங்க இவன் பேரு சிலிண்டர் கோமாளி.
ஆ
எப்படா விளம்பரம்?
அவங்க அவங்க அப்பன் பேரு இரும்பு தலையன்.
அதான் தெரிஞ்ச சமாச்சாரம் ஆகி போச்சு.
சொந்த ஊரு பெரும்பாறை.
இன்னும் என்னடா வேணும்?
அவங்க அத்தையை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
டேய் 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 டேய்
இருங்க இருங்க. ஏன்னா என்ன குரலு?
ஆ ஓய்
நல்ல மகராசன்.
ஏன் பொய்
ஆமா,
வாடா டேய்.
பேச மாட்டேனா நானு?
போயிட்டு போய் போய் அரிச்சந்திரன்.
ஆமா.
ஏன்னா இதெல்லாம் சொல்ல சொன்னாங்களா?
ஆ அதெல்லாம் ஒரு விளம்பரம் தான்.
என்ன இந்த விளம்பரம்?
டேய்
ஓய்
ஏய் அதுடா என்ன கேக்குதம்மா?
என்ன ஊரு?
ஓய்
டேய்
ஏ மாப்பிள்ளை விட்டுப்பில, உன்னை பத்தி தான் பரதேசம் போக போற மாதிரி.
சொல்றா டேய்.
ஏன் ஐம்பதாயிரம் அட்வான்ஸ் வாங்குறிய தெரியாது சொல்ல மாட்டேன்.
என்ன சொல்றா?
டேய்
ஐம்பதாயிரத்துல இருபதாயிரம் தின்னுபிடிய.
டேய் அங்க பேசுறது யாரு?
ஓய் யாரு செல்லாத எங்க அம்மா. அது அல்லாத்தோட பேரு இது.
டேய் தெத்திரப்பட்டி காட்டு வளவிலே அமர்ந்திருக்கக்கூடிய என்ன ஜர பச்சை கிடக்குது?
ஏய் எத்தனை அமர்ந்திருக்கக்குள்ள அதே பச்சாக்கா
என்ன ஹிந்திக்காரன் உருளைக்கிழங்கு குடிச்சு சோறாகிறவனா இருந்துக்கிட்டு சொல்றான்.
தெத்திருப்பட்டி காட்டு வலையில எழுந்தருல்ல, தெத்திருப்பட்டி காட்டு வலையில எழுந்தருல்ல.
ஆ வெத்தலை வேற போட்டுக்கிறோம் வாய்க்கு வாய்க்கு பறிச்சுது.
ஏன் உனக்கு தான் உனக்கு பண்றேனே, நான் கூட போடக்கூடாது.
ஏன் என்னதுக்கு வாய் என்ன அப்படி?
பல்லு வர அப்படி பளிச்சுன்னு தெரியுது பாரு. ஏன்றா
ஏன் ஏமாயா பிடிக்குது? ஏ செல்லா எங்க அம்மா வாங்கி தான் பிடிக்குது.
அப்ப விளக்க மாத்திரம் வாங்கிட்டு தான் போவ நீ. சரி எப்படி விளக்க மாத்திட்டு வாங்குற? டேய் போனடா.
ஓய் நீ அந்தாண்ட போ, அந்தாண்ட ராசி இல்ல செல்லம் எங்க அம்மாக்குது.
டேய் தெத்திரப்பட்டி காட்டு வளவில் அமர்ந்தருளி உள்ள ஸ்ரீலா ஸ்ரீ உலகெங்கும் அலுவாளிக்கும் அம்பாளாக வழங்கி வரக்கூடிய என்னது
ஓய் ஆ அமர்ந்தது இல்ல. ஆ அம்பலாக விளங்க வரக்கூடிய, ஆ அம்பலாக விளங்க வரக்கூடிய ஆ ஓங்காளியம்மன்
ஆ ஓங்காளியம்மன் மகா கும்பாபிஷேக திருநாளை ஒட்டி ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஐம்பது நூறு ஆயிரம் என்று வசூல் செய்து அனைவரும் ஒன்றாக சேர்ந்து, ஆமா அனைவரும் ஒன்றாக சேர்ந்து நாடகம் அரங்கேற்றம் செய்திருக்கின்றார்.
ஒட்டி ஆ செய்து அவங்க குல பங்காளிகள். ஆமா செய்து ஆமா சாமி செய்த அது கூட தெரியாதா?
அரங்கேற்றம் செய்த நாடகத்தின் பேர் என்ன? அது தெரியும் வேஷம் போட்டு வந்து சொல்லு.
டைம் என்ன ஆகுது?
ஏ
டைம் என்ன ஆகுது?
இப்பதான் என்ன பத்து பத்தே காலம் இருக்குமா?
மணி ஒன்றாவது, மணி ஒன்றாவது.
அப்படின்னா வாட்ச் ஓடல.
என்ன ஏன்னா குழந்தை
டேய் வாட்ச் ஓடல, நல்லா பாரு.
என்ன ஊருன்னு நானே சொல்லணும், எதனால கூத்து விட்டுக்கிறாங்க நானே சொல்லணும், என்ன வேஷம் வருதுன்னு நானே சொல்லணும், இத்தனையும் பூரா நானே சொல்லிக்கிறேன்னா நீ என்ன புண்ணியனக்க வந்த?
ஆ சரி. ஆ ஆ ஒன்றரை சம்பளம் சும்மா வருமா?
ஏங்க ஏன் புண்ணை கொடுக்குறியா?
எவ்வளவு
எவ்வளவு அடி அடிக்கிறீங்க? ஏய் அதுல ஒன்றரை சம்பளம் கொடுக்குற பேர் தான்.
பையன் வந்தா மூணு சாட்டை பேச்சு.
ஒரு பையன் வந்தா மூணு ஜாடி பிச்சை தான் பஸ்லயே.
அவர்கிட்ட ஜாட்டை கொடுத்தா தொண்டை மேல அடிச்சு பெரிய பேசி போய் கிடந்தது.
உனக்கு ஒரு வீட்டுக்கே அப்படிக்குதுன்னா மூணு ஜாட்டை பிஞ்சிச்சா எனக்கு எப்படி இருக்கும்?
வரட்டு வரட்டுன்னு ஒரு நாளைக்கு மாட்டும் பேசிக்கிறேன்.
நீ மாட்டுற என்னைக்கு சாவரியே தெரியல.
ஆமா அப்படின்னு. ஏய்
ஏய்
அவன் வரட்டு வெளியே பேசிக்கிறான்.
ஆ இன்ன இன்னைக்கெல்லாம் அவனை ஒண்ணும் பண்ண முடியாது.
இன்று அரங்கேற்றம் செய்த நாடகத்தின் பேர் என்ன?
அரங்கேற்ற செய்தல இன்று வைத்துள்ள நாடகம் சிவபுராணத்தில் ஒரு பாகமாக விளங்கக்கூடிய திசகாளி அம்மன் பிறப்பு.
திசக்காளியம்மன் பிறப்பு. ஆ சரி
அலுப்ப புண்டை அப்படி சொல்றா, அலுப்ப கூதிய ஏடா மொத்தமா திசகாளி பிறப்புங்கிற
சரி.
செட்டு வாத்தியாரு.
டேய்
இதுல இருந்து மூளை காட்டுல இருந்து வந்துட்ட மூளை கட்ட முத்துராட்சி.
ஏன்டா அப்படி கட்ட கட்டுற? டேய் ஏன்னா பைத்தியம் முடிச்சிட வந்து நானு.
அப்படியே தாங்கிற மூளைக்கட்ட முத்துராட்சி, மூளைக்கட்ட செல்ல அவங்க அம்மா, நீ எல்லாம் மூளைக்கட்ட போயிருங்க.
சரி, நீ வாங்குறப்ப.
ஆ காதால ரெண்டு டீ வாங்கி கொடுத்துட்டு போவேன்.
டேய்
ஓய்
திசக்காளியம்மன் பிறப்பு என் நாடகத்திலே சபை தபாராக வந்திருக்கிறேன்.
திசகாளியம்மன் பிறப்பு.
நான் யார்? என் பேர் என்ன உனக்கு தெரியுமா?
என்ன அதான் முத்துராஜ், இது கூட தெரியாது. சொல்லு முத்துராஜ், நீ யாரு?
டேய், இந்த நாடகத்தில் நான் யார் உனக்கு தெரியுமா?
யாரு? என்னமா பொண்ணு நகரான மாதிரி காது கடிச்ச?
என்னல்றா ஒன்ன என்னையா என்னன்னு சொல்றாங்க பைத்தியமா?
உன்னை தான் சொன்ன மாதிரி. ஆ அதுக்கு தெரிஞ்சா சரி.
ஒன்னு உனக்கு நீ வாங்குற விளக்கு மாத்திர காலையில சாணியில் நினைச்சு அடிக்குதான். டேய், அப்படி இருந்தாலும் நமக்காக அன்பளிப்பளித்தார்களே,
ஓய் என்னாலும் நமக்காக
அது எனக்கு வரதான் நடக்குது.
செக்கே எடுத்து போடுவேன்.
என் அருமை நண்பர்கள் என்ன
நண்பர்கள் யாரு காய்ச்சி குத்துனாங்கல்ல, வாங்கி உனக்கே குத்துனல்ல, இரநூறு ரூபா நோட்டில் வந்துக்குதுல்ல, சொல்லு யாரு?
அல்லாதுங்க தான் எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்றேன்.
ஆ ஆ நண்பர்கள் ஆ ஆ
அன்பளிப்பளித்த என் அருமை நண்பர்கள் அனைவருக்கும் நாடக சபாவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி வணக்கம்.
தினேஷ் தினேஷ்குமார் அண்ணா, அது வழி அத்தான் என் இறங்குது. நீ சொல்லு. பாரு,
சொல்றா நீ தான்.
மொத மொத அன்பளிப்பு செய்த உள்ளம் நம்ம தினேஷ்குமார் அண்ணன்.
ஆ
அவர் ஆ ஆ உங்க மச்சான், உங்க மச்சான் மாதேஷ்.
எங்க மச்சான் சொன்னியா? மாதேச போலீஸ் எங்க மச்சானா?
ஆ ஐயா உனக்கு மச்சானா எனக்கு மச்சானாயா?
டேய், உனக்கு அப்புறம் உனக்கு அப்புறம் மச்சானா? டேய், எப்படா உனக்கு மச்சான் எனக்கு மச்சானா?
புரியா? சரி, உனக்கு மச்சானா எனக்கு அண்ணன் தானே.
ஆமா,
சரி விடு.
ஏன்னா கலர்லாம் ஒரே மாதிரி இருக்கு.
மேச்சேரி வர சொல்றேன், புடிக்க சொல்றாங்க.
இல்லைங்கண்ணா உடம்பு.
என்ன வேலை செய்யற அப்படி தெரியலையா?
என்ன வேலைக்கிறது?
ஹெல்மெட் இல்லாத வர்றது, வண்டி கால் எட்டாத வண்டி ஓட்டுறதுலாம் பிடிக்க சொல்றேன்.
அவர் என்ன பார்த்தாவே பிடிக்க மாட்டா. அப்படி என்னமா பூச்சி பாய்க்கிற வருதுன்னு விட்டுருவா. அப்படி
வேற ஆளை கரெக்டாக பார்த்துக்க. வண்டி ஏதாவது கல்லு கட்டு மேலே ஓரம் வச்சு தான் இறங்குறான். கால் எட்டாதையும் வண்டி ஓட்டக்கூடாது, வண்டி ஓட்டக்கூடாது.
காலேட்டாதீங்க, எனக்கு வண்டியே ஓட்ட தெரியாது.
ஏய், இந்த நாடகத்தில் அஞ்சா என் பேர் என்ன சொல்லட்டுமா?
ஓய் இந்த நாடகத்தில் நீயா உன் பேர் என்ன சொல்லு.